Hello friend, welcome to A J land promoters. நம்ம இன்றைக்கி நான்கு வழி சாலையில் மிக குறைந்த விலையில் ஒரு கமர்ஷியல் லேண்ட் சேல் கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் அஞ்சுகிராமம். நம்ம இப்போ பார்க்குறது தான் சேல் கொண்டு வந்திருக்க இந்த கமர்ஷியல் லேண்ட். இது பார்த்திங்கன்னா நமக்கு என்ன தேவைக்கு வேணாலும் இந்த கமர்ஷியல் லேண்டை நம்ம பயன்படுத்தலாம். நான்கு வழி சாலை அருகாமையில் நமக்கு ஒரு சொந்தமாக ஒரு வீடு கட்டி இருக்கலாம், ஒரு ஹோட்டல் கட்டலாம், ஒரு பேக்கரி கட்டலாம், ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டி நமக்கு வாடகைக்கு விடலாம், இல்லைனா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நம்ம வாங்கலாம், இல்லைனா அப்பார்ட்மெண்ட் கட்டி கட்டுறதுக்கு நமக்கு இது யூஸ் பண்ணலாம். இந்த நான்கு வழி சாலையில் உள்ள கமர்ஷியல் லேண்டு பார்த்திங்கன்னா மொத்தம் எட்டரை சென்ட். இது ஒரு சென்டோட விலை பார்த்திங்கன்னா பத்தரை லட்ச ரூபா ஒரு சென்ட்டுக்கு. அந்த விலை வந்து நமக்கு நெகோஷியபிள் தான். இந்த நான்கு வழி சாலையில் உள்ள இந்த கமர்ஷியல் லேண்டு உங்களுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும்னா நம்ம நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேல் ஏதாவது புது வீடு, வயல், தோப்பு, லேண்டு வாங்குறதுக்கு நம்ம நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இறுதி வரை பார்த்த அனைவருக்கும் நன்றி.